உலகின் சக்தி வாய்ந்த நாடான அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் 1955இல் போர் வருகிறது. இந்த போரில் அமெரிக்கா நாளைக்கு விடிந்தால் வியட்நாம் என்ற நாடே இருக்கக்கூடாது என்று சொல்லி இரவோடு இரவாக பல போர் விமானங்களை வியட்நாமை நோக்கி அனுப்பி வைக்கிறது. ஆனால் 2 நாள் ஆகியும் அந்த விமானங்கள் திரும்ப வராததனால் பயந்து போன அமெரிக்கா இன்னும் கொஞ்சம் போர் விமானங்களையும் போர்க்கப்பல்களையும் அனுப்பி பார்க்கிறது. அதுவும் பல நாட்களாகி திரும்பி வராததனால் ஒரு சிறிய நாட்டை கூட அமெரிக்காவால் கைப்பற்ற முடியவில்லையா என்று உலக நாடுகளில் கேலி செய்ய ஆரம்பிக்கிறது. உடனே கோபமடைந்த அமெரிக்கா தன்னுடைய மொத்த படையும் கூட்டிட்டு வியட்நாமை நோக்கி செல்கிறது. அப்போதுதான் அமெரிக்காவுக்கே தெரிய வருகிறது, நாம் அனுப்பிய போர் விமானங்களையும் போர்க்கப்பலையும் வைத்து நம்மளையே அழிக்க வியட்நாம் வந்து கொண்டிருக்கிறது என்று. உடனே மிரண்டு போன மொத்த அமெரிக்க படையும் வியட்நாமை விட்டு வெளியேறுகிறது. இறுதியாக அந்த போரில் வியட்நாம் அமெரிக்காவை ஜெயித்து விடுகிறது. காலங்கள் கடக்கிறது. எப்படி நீங்கள் சக்தி வாய்ந்த அமெரிக்காவை தோற்கடித்தார்கள் என்று வியட்நாமிடம் கேட்டபோது அதற்கு வியட்நாம் என்ன சொன்னது தெரியுமா? வேற ஒரு நாட்டுடைய மன்னரின் போர் யுக்திகளை பயன்படுத்திதான் நாங்கள் அமெரிக்காவையே தோற்கடித்தோம். அது வேற யாரும் இல்லை, இந்தியாவை சார்ந்த ராஜராஜ சோழன் என்று சொல்லி உள்ளது. உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ராஜராஜ சோழனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறி என்னை பின்தொடருங்கள்.